His grace is all we need. We stand by His grace, His grace, His grace, His grace is all we need.
Praise the Lord. Hallelujah. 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 கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் காபிரியேல் நற்செய்தி ஊழியத்தின் சார்பாக உங்கள் யாவருக்கும் எங்களது வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் இந்த கூட்டத்திற்கு ஆரம்பமாக நம் நடுவிலே வந்திருக்கிற அன்பு சகோதரர் பாஸ்டர் ஜெயராஜ் அவர்கள் ஜெபித்து இந்த கூட்டத்தை நமக்கு ஆரம்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கண்களை மூடி நாம் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம். அப்பா, இந்த ஆசீர்வாதமான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆண்டவரே இந்த ஒன்பதாவது மாத கூடுகைக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே இயேசுவின் பாதத்தில் ஒரு பகல் என்கிற அருமையான ஜிஜி ஊழியத்துக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அந்த தூத்துக்குடி மாவட்டம் கஞ்சானபுரம் ஆண்டவரே அருகே இருக்கிற புதுக்குடியிருப்பு கிராமத்துக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே இயேசுவின் பாதத்தில் ஒரு பகல் என்கிற அருமையான கூடுகைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த இடத்துல வந்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வர வேண்டியிருக்கிற ஜனங்களை கர்த்தர் அழைத்து வரும்படியாக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த கூடுகைக்கு இருக்கிற எல்லா வித தடைகளை கர்த்தர் நீக்கி போடும்படியாக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த இடம் முழுவதும் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படும்படியாக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த நாளில வீசி போடுகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பாடல் வேலை உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதி ஆராதனை உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். செய்தி வேலை கொண்டு வருகிற அருமையான தேவ ஊழியருக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த கூட்டத்தை பொறுப்பாய் நடத்துகிற ஜான்சன் பாஸ்டர் அவர்களுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அவங்களுடைய குடும்பத்தின் பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். அவங்களுடைய சகோதரர்களுக்காக ஸ்தோத்திரம். பின்னாடி சமைக்கிற உதவி செய்கிற அருமையான சகோதர சகோதரிகளுக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவருடைய பாதத்தில் வருகிறோம் ஐயா. இந்த ஆசீர்வாதமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆண்டவரே இந்த ஒன்பதாவது மாதம் ஆண்டவரே ஸ்தோத்திரம், இயேசுவின் பாதத்தில் ஓர் பகல் என்கிற அருமையான நல்ல கூடுகைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசப்பா, அருமையான இந்த இடத்துல ஆண்டவரே எங்கே நாமத்துல ரெண்டு பேர் மூன்று பேர் கூடுகிறார்களோ அவர்கள் நடுவில் நான் இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் இயேசு எங்கள் மத்தியில் நீர் எழுந்தருளி இருப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த இடத்துல வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துல கவலையோடு, கண்ணீரோடு, வியாதியோடு, பலவீனத்தோடு, போராட்டத்தோடு.
வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாள் கூடுகிற பாடுகிற பாடலை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. பாடல் வேலையை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். பாடுகிற மகனை கர்த்தர் பயன்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தொடர்ந்து ஆராதனை வேலைக்காக ஸ்தோத்திரம். அருமையான பிள்ளைகள் நடந்து வந்து பாடி துதித்து ஆராதித்து உங்களுடைய நாமத்தை உயர்த்தும் போது ஒவ்வொருடைய சரீரத்துல ஆத்மாவில இருக்கிற எல்லா கட்டுகள் அறுக்கப்பட விடுதலை உண்டாக ஆவியோடு உண்மையோடு பாடி துதித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அதை தொடர்ந்து இந்த இடத்துல வந்திருக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். செய்து கொடுக்கிற அன்பு சகோதரனுடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தரை பொறுப்படுத்திக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெப வேலையை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே கிராமங்களுக்காக, திருச்சபைகளுக்காக, தேசத்துக்காக ஜெபிக்கிற ஒரு ஜெப ஆவி ஊற்றப்படட்டும் ஐயா. இந்த கூட்டத்துக்கு விரோதமாய் போராடுகிற செயல்படுகிற எல்லா மனுஷிக வல்லமைகள் அழியட்டும் ஐயா. எல்லா பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த ரத்தத்தின் வல்லமை நாங்கள் தெளித்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவர் இந்த ஆன்லைன் மூலமாய் பார்க்கிறதால ஒவ்வொரு பிள்ளைகளோடு கர்த்தரை பேசும்படியாய் இடைவிடும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை பலமாய் ஆண்டவரை வெளிப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கூட்டத்தை பொறுப்பாய் நடத்துகிற அருமையான ஜான்சன் பாஸ்டர் அவர்களுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர் அவர்களுடைய குடும்பத்தின் பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அவர்களை கர்த்தர் ஆசீர்வதி வல்லமையாய் பயன்படுத்த நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் பின்னாடி சபைக்கிற கரங்களை இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆன்லைன் மூலமாய் மியூசிக் போடுகிற ஆன்லைன் பயன்படுத்துகிற அன்பு சகோதரர்களை கர்த்தரை பயன்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கூட்டத்தை நிமித்த கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு எழுப்புதல் உண்டாகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. துவக்கம் முதல் முடிவரை பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகைக்கு நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதி வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. எல்லாருக்கும் தெரிந்த பாடல், ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எல்லாரும் கரங்களை தட்டி உற்சாகமாக கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். பாடலாமா? Praise the Lord. எல்லாரும் கரங்களை தட்டி உற்சாகமாக. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாள் எல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துணியால் உயர்த்துவேன். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துணியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நீதியின் கரத்தினால் நம்மளை தாங்கி நடத்தின தேவன். எல்லாரும் கரங்களை தட்டி உற்சாகமாக நீதியின் கரத்தினால் தாங்கி நடத்துவார். நீதியின் கரத்தினால் தாங்கி நடத்துவார்.
அம்மாட்ட சொல்ல மாட்டேன்.
கர்த்தரே என் பலன்,
ஹலோ,
எதற்குமே அஞ்சிடே.
இல்லை, நடந்து வந்துட்டு இருக்கேன். போன் பண்ணி தான்
கர்த்தரே என் பலன், எதற்குமே அஞ்சிடே.
ஆ அதுக்கு அவங்க கேட்கணும்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
நடந்துட்டு இருக்கேன். எதுவுமே என்கிட்ட மோப்பம் தான் பண்ணிக்காம இருக்காங்க. வந்த வழி அந்த அம்மாட்ட புதன்கிழமை வந்து அவங்க அம்மாட்ட போனான்.
வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கே வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
அந்த அம்மாட்ட சிஎம்க்கு போனால் அப்புறம் அவங்க அம்மாட்ட போனான். போனதுலேருந்து
நம்முடைய தேவன் அவர் அற்புதங்களை செய்கிற தேவன்.
மறுபடியும் புதன்கிழமை யாரும் டிரைவர் எல்லாம்
இந்த உலகத்தை படைத்தவரும் அவர்தான். உங்களை என்னை உருவாக்கின கர்த்தரும் அவர்தான். அந்த தெய்வத்தை உற்சாகத்தோடு கரங்களை தட்டி மகிமைப்படுத்தலாமா?
ஆ கேட்கல புதன்கிழமை.
அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர்.
எவன் யார் கேட்டாலும் பத்து கிலோமீட்டர் பண்ணி போட்டாலும் கேட்டாலும்
யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார்.
நான் கேட்கல
யுத்தத்தில் வல்லவர்,
பாக்ஸ் இருக்காரு.
மீட்பர் ஜெயிக்கிறார்.
அதான் சொல்லி தருவாங்க. யாரை
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
அவங்க ரிலேட்டிவ் ரிலேட்டிவ் விறுவிறுப்பா இருக்கும், சம்மந்தமே கிடையாது.
வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கே வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
ரிலேட்டிவ் போகிற லைன் பரவாயில்ல. நடக்க.
வேற
நம்பிக்கை இல்லாமல் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நம்பிக்கையின் தேவனாய் நன்மைகளை அளித்திட அந்த இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார்.
சொல்லணும், நான் வேற நான் வந்து எனக்கு என்ன எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்கான். அப்படி வந்து எனக்கு நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், தெரியல. வீடியோ எடுத்துட்டு வந்து எங்கேயுமே காட்ட மாட்டேங்கிறான். என்கிட்ட சொல்லவும் புரியல. இவன் மட்டும் முதல்ல உரிமை
நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர், நம்பிக்கை தேவனே,
நான் இவனை கம்ப்ளைண்ட் பண்ண ஆயிரம் பிரச்சனை ஏற்படுத்திருக்கேன். இப்போ டீ போடுறதுக்கு தான் போனானா, இல்லாட்டி வேற எங்கே போனான்? நான் சந்தேகப்படுறாங்கல்ல. ஏதோ பேசி அந்த இதை வச்சு நான் சந்தேகப்படுறேன்னு தெரியுது.
நன்மைகள் அளிப்பவர், வார்த்தையை அனுப்பியே மகிமைப்படுத்துவார், வார்த்தையை அனுப்பியே மகிமைப்படுத்துவார்.
பேசி சொல்லி கொடுத்தவங்க வேற யார்கிட்டலாம் கொடுத்தாங்க என்னன்னு அடையாளம் அதான் வரணும்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
கொஞ்சம் முப்பத்தொன்று அது கொஞ்சம் காலையில் எல்லாமே பசங்க ஓட்டு போயிட்டு ஆயிரம்
வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
அதனால எங்களை கொண்டு
நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அவர் உண்மையுள்ளவர், அவர் பரிசுத்தமான தேவன், அவர் உருக்கம் நிறைந்த தேவன், அவர் இரக்கமுள்ள தேவன்.
ஒன்றாவதுல கோயிலில் வேலை
அந்த வல்லமை நிறைந்த தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஏதோ பண்ண இதெல்லாம் நிம்மதியாக வீட்டில் இருக்க முடியும்.
உண்மை தேவனே, உருக்கம் நிறைந்தவர், உண்மை தேவனே,
சம்பளம் ஒரு வருஷத்துக்கு வருஷத்துல ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படிங்கிறவங்களுக்கு சில பேர்
உருக்கம் நிறைந்தவர், என்னை காப்பவர்
அப்போ வாட்சி வேலை இல்லை
உறங்குவதில்லையே, என்னை காப்பவர் உறங்குவதில்லையே. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கே வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கே கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கே வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். உண்மை தேவனே, உருக்கம் நிறைந்த, எல்லாரும் கரங்களை தட்டி உற்சாகமா, உண்மை தேவனே, உருக்கம் நிறைந்தவர், என்னை காப்பவர் உறங்குவதில்லையே, என்னை காப்பவர் உறங்குவதில்லையே. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கே வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கே கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கே வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறவன் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். வேதம் சொல்லுகிறது, சந்தோஷமா இருக்கிறவன் சங்கீதம் பாட கடவன். சங்கீதம்னா இதுதான், பாடல் தான். ஆமென். ஹல்லேலூயா. நான் பாடும் பொழுது என் உதடுகளும் நீ மீட்டுக்கொண்ட என் ஆத்துமாவும் கம்பீரித்து மகிழும் என்று சொல்லி தாவீது சொல்லியிருக்கிறார். எத்தனை பேருடைய உள்ளம் கம்பீரித்து மகிழ்கிறது? பிரச்சனை இல்லாத மனுஷன் கிடையாது, பிரச்சனை இல்லாத குடும்பம் கிடையாது, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை கிடையாது. இவைகளுக்கு நடுவுல கர்த்தர் நம்மளை கரம் பிடித்து நடத்துகிறார். ஹல்லேலூயா. நம்புறவங்க நம்புறவங்க அல்லேலூயா சொல்லுங்க, கரங்களை தட்டி. நம்பிக்கையின் தேவனை நாம் பற்றி கொண்டிருக்கிறோம். அவருடைய நம்பிக்கை, நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மீது தான் இருக்கணும். ஆமென். ஹல்லேலூயா. இப்பொழுது தொடர்ந்து அன்பு சகோதரர் அஹ், அலெக்ஸ் ஐயா இப்பொழுது நம் நடுவில் வந்து பாடல் வேலையை நமக்கு நடத்தி தருவார்கள்.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதீர்கள். எங்கள் முகவரி ஜிஜிஎம் ஜெப வீடு, கல்விலை ரோடு, போலி குடியிருப்பு, மெஞ்ஞானபுரம் அருகில், தூத்துக்குடி மாவட்டம். பின்கோடு ஆறு இரண்டு எட்டு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம். செல் நம்பர் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு நான்கு ஐந்து மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஏழு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.